இப்போ நாம் திருவெண்காடு புதனுக்குரிய திருத்தலத்தில் இருக்கிறோம். ஸோ இந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய பெருமைகள் என்ன அப்படிங்கிறத இந்த கோவிலில் குருக்களாக இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி குருக்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த திருவெண்காடு புதன் திருத்தலத்துக்கு வந்து இந்த கோவிலில் உங்களுக்கான பூஜைகள் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னாக்கா நீங்கள் சுவாமி குருக்களை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய தொடர்பு என்ன சொல்லுங்கள்.
80 98 74 10 25.
ம் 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 ஓகே. இது எல்லா நேரமும் அனுக்கலாங்களா? இது நேரம்?
என்கிட்ட அதில் 11 12 மணி நேரம் பேசலாம்.
ஓகேங்க.
பகலில் கோயிலில் நான் ஃபோனை எடுக்கிறேன்னு சொன்னால் கோயிலில் இருந்தால் எடுக்க மாட்டேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்தோடனே தொடர்பு கொள்ளுங்க.
ஆமாம், கூப்பிடுவேன். என்கிட்ட இரவு 8 மணிக்கு மேலே ராத்திரி 12 11:30 மணி 12 பேசலாம்.
ஓகேங்க, நன்றி.
நன்றி.
நவகிரக திருத்தல யாத்திரையில் திருவெண்காடு புதனுக்குரிய திருத்தலமான திருவெண்காடு திருத்தலத்தை நம்ம வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு முடிச்சாச்சு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக நாம் வந்து தரிசனம் செல்ல இருக்கின்ற திருத்தலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கீழ்பெரும்பள்ளம், அதாவது கேதுக்குரிய திருத்தலம் அது கீழ்பெரும்பள்ளம். ஸோ இங்கேருந்து ஒரு பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 10-15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். ஸோ வாங்க போய் நாம் தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கீழப்பெரும்பள்ளம் வந்துட்டோம். கேது பரிகார ஸ்தலம். ஒரு நாள் நவகிரக திருத்தல யாத்திரையில் நாம் எட்டாவதாக தரிசனம் செய்ய இருக்கின்ற நவகிரக திருத்தலம் கீழ்பெரும்பள்ளத்தில் அமைந்திருக்கக்கூடிய கேது திருத்தலம் தான். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நவகிரக ஸ்தலங்களில் கேதுக்குரிய திருத்தலமாக அமைந்திருக்குது. சுவாமியின் திருநாமம் நாகநாதர். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் செய்யலாம். நவகிரக திருத்தல யாத்திரையில் நாம் எட்டாவதாக தரிசனம் செய்த இந்த கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கீழப்பெரும்பள்ளம் கேதுவுக்குரிய திருத்தலம். ஸோ நவகிரகத்தில் கேதுவுக்குரிய திருத்தலத்தை நம்ம வந்து தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ காலையில் நம்ம வந்து 5:30க்கு சென்னை இது கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து புறப்பட்டோம். ஸோ அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா திங்களூர், திங்களூருக்கு அடுத்து ஆலங்குடி குருஸ்தலம், குருஸ்தலத்துக்கு அடுத்ததாக திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம். ஸோ அதற்கு அடுத்ததாக சூரியனார் கோவில், சூரியனுக்குரிய திருத்தலம். அடுத்து கஞ்சனூர் சுக்கிரனுக்குரிய திருத்தலம். அடுத்ததாக வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய்க்குரிய திருத்தலம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா திருவெண்காடு புதனுக்குரிய திருத்தலம். இந்த 7 தலத்தையும் முடிச்சுட்டு எட்டாவது திருத்தலமாக இப்போ நாம் வந்து கீழப்பெரும்பள்ளம் கேதுவுக்குரிய திருத்தலத்தை நம்ம இப்போ தரிசனம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ தரிசனத்தை முடிச்சுட்டு ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கடைசி ஒன்பதாவது திருத்தலமாக அமைந்திருக்கிறது தான் சனீஸ்வரனுக்குரிய திருத்தலமான திருநள்ளாறு சனி திருக்கோவில். ஸோ அங்கே வந்து போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த நவகிரக சிறப்பு பேக்கேஜ் இது பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் பார்த்தோம் அப்படின்னாக்கா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 தினங்கள்லையும் இந்த பேக்கேஜ் டூர் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னாக்கா கவர்மெண்ட்டுடைய அந்த ஆப் இருக்குது, அதாவது TNSTC app வழியாக நீங்கள் போயிட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா வியாழக்கிழமை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா காலையில் 5 மணிக்கு புறப்படுறாங்க, வியாழனும் வெள்ளியும். ஸோ அடுத்து சனி ஞாயிறு வந்து 6 மணிக்கு தான் வந்து பஸ் வந்து கும்பகோணத்துலேருந்தே புறப்படும். இது வந்து காலையில் ஒரு 4:30க்கெலாம் நம்மளை வந்து வர சொல்லிடுறாங்க. ஸோ 4:30க்கு ரிப்போர்ட்டிங் டைம்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 5:10 வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அது இப்படி இல்லைன்னா வண்டி எடுத்துடுறாங்க. ஸோ வண்டி எடுத்துகிட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து திங்களூர் போகிறாங்க. ஸோ திங்களூர் போயிட்டு அடுத்து ஆலங்குடி வர்றதுனால சப்போஸ் யாராவது பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா நீங்கள் ஆலங்குடி வந்துடுங்க அப்படின்னு அவங்க வந்து ஃபோனில் சொல்லிடுறாங்க. ஸோ ஒரு நவகிரக தலம் மட்டும் அவங்களால பார்க்க முடியாது. ஸோ ஆலங்குடியில் வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாள் ஏப்ரல்லேருந்து மாதம் முழுவதும் எல்லா நாளும் இந்த பேக்கேஜ் வந்து அவைலபிள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பேக்கேஜ் தான். ஏன்னாக்கா நம்ம வந்து இண்டிவிஜுவலாக பஸ் ஒரு டாக்ஸி எடுத்து போனோம்னா ரேட்டு அதிகமாகும். அதை விட ரொம்ப கம்மியாகவே இது அவைலபிள் இருக்குது. சரி, ஓகே, வாங்க இடையில இடையில இதை பற்றின தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ வந்து கீழ்பெரும்பள்ளம் கேதுவுக்குரிய திருத்தலத்தை நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அடுத்தது வந்து நம்ம தரிசனம் செய்ய இருக்கின்ற திருக்கோவில் சனீஸ்வர பகவானுக்குரிய திருக்கோவில், அதாவது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான். இது வந்து போயிட்டோம் அப்படின்னாக்கா 9 கோவிலையும் நம்ம பார்த்த மாதிரி. ஸோ இப்போ வந்து காலையிலேருந்து 8 திருக்கோவில்களை பார்த்தாச்சு. இப்போ 9வது திருக்கோவிலுக்கு இப்போ வந்து போயிட்டுருக்குறோம். ஸோ இது இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour journey இருக்கும். இது வந்து திருக்கடையூர், காரைக்கால், அப்புறம் திருநள்ளாறு. ஸோ திருநள்ளாறு மட்டும் பார்த்தோம் அப்படின்னாக்கா பாண்டிச்சேரி அந்த இதில் இருக்குது, யூனியன் பிரதேசத்தில் இருக்குது. ஸோ காரைக்காலுக்கு நியர்பையாக இருக்குது. ஸோ இந்த திருநள்ளாறு திருக்கோவிலை பற்றின தனி வீடியோ, ஸோ இங்கே நடக்கக்கூடிய பரிகார பூஜைகள், ஸோ என்னென்ன மாதிரியான கட்டணங்கள், எப்படி போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம சேனலில் நம்ம வந்து தனியாகவே வெளியிட்டிருக்கிறோம். இந்த சனீஸ்வரர் திருக்கோவிலை பற்றின வீடியோஸு அதையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பஸ் வந்து புறப்பட்டுடுச்சு. இப்போ டைம் பார்த்தோம்னாக்கா 3 மணி. ஸோ நம்ம அங்கே போகிறப்ப கரெக்டாக பார்த்தோம்னா 4 மணிக்கு தான் கோவில் திறப்பாங்க. ஸோ அப்போ அதனால் நம்ம இங்கே போகிறதுக்கு ஓரளவுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்து முடிச்சுட்டு ஸோ மேபி இந்த இதில் போனோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 5 மணி, 5:30க்கு 6 மணிக்குள்ளே நம்ம வந்து கும்பகோணம் போய் ரீச் ஆகிடலாம். இப்போ நாம் கீழ்பெரும்பள்ளத்துலேருந்து நம்ம திரும்பி இங்கே வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னாக்கா திருக்கடையூர் வழியாக தான் வருவோம். அதாவது சனீஸ்வர பகவான் திருக்கோவில் போகிறதுக்கு. இப்படி வரும்பொழுது திருக்கடையூரில் நமக்கு வந்து டீ பிரேக்கு நிப்பாட்டுறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம டீயோ அல்லது கூல்ட்ரிங்க்ஸோ காஃபியோ அதை குடிச்சிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி ஏறிக்கலாம். நம்மளுடைய இந்த ஒரு நாள் நவகிரக திருத்தல யாத்திரையில் நாம் கடைசியாக, அதாவது 9வது நவகிரகமாக தரிசிக்க இருக்கின்ற திருக்கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் தான். ஸோ நாம் வந்து இன்று காலையிலேருந்து ஒவ்வொரு நவகிரக தலங்களாக நாம் தரிசித்து இப்போ 9வது நவகிரக தல திருக்கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நாம் வந்து இந்த ட்ரிப்பில் கடைசி கோவில் இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் தான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கீழ்பெரும்பள்ளம் கேதுவுக்குரிய திருத்தலத்தை தரிசனம் பண்ணோம். ஸோ இப்போ நாம் இங்கே திருநள்ளாறு சனீஸ்வரன் பகவானுக்கு கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு ஸோ நம்ம திரும்பி வரலாம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா திருக்கோவில்கள் எல்லாமே 6, 6:30க்கு ஓப்பன் பண்ணி திருப்பி மத்தியானம் 1:30 மணிக்கு நட அடைப்பாங்க. அதுக்கப்புறம் 4 மணிக்கு அல்லது 4:30க்கு திருக்கோவில் திறப்பாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம எல்லா கோவிலையும் வரிசையாக தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து சனீஸ்வரன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கேது ஸ்தலம், ராகு ஸ்தலம்லாம் வந்து இந்த ராகு காலம் அதை பேஸ் பண்ணி கோவிலை திறந்து வைப்பாங்க. அதனால் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அந்த 2:30 to 3:30 Rahu காலம். ஸோ அந்த டைம்னால இன்றைக்கி வந்து கோவில் வந்து திறந்துருந்தது. ஸோ அதனால் நமக்கு வந்து எங்கேயும் பிரேக் இல்லாமல் அப்படியே கண்டினியூவாக வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ நமக்கு அந்த டைம் கோவில் திறந்துருந்ததுனால நம்ம சீக்கிரமாக பார்த்துட்டு வந்ததுனால இப்போ சனீஸ்வரன் கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தோம்னா டைம் வந்து 4:30 ஆகுது. ஸோ நம்ம ஜஸ்ட் இப்போ கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம வந்து கோவிலில் தரிசனத்தை முடிச்சிடலாம். ஸோ பட் ஆனால் இங்கே வந்து நலத்தீர்த்தம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம போகணுன்னா அது கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ அது வந்து இந்த டைமிங்கில் இந்த பேக்கேஜில் நம்ம அந்த நலத்தீர்த்தம்லாம் போயிட்டு அங்கே போயிட்டு தலையில் தண்ணி விட்டுட்டு ஸோ அங்கே போய் தீபம் போட்டு அப்புறம் இந்த கோவிலுக்கு வந்து அந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நம்ம பண்ண முடியாது. ஜஸ்ட் அப்படி தரிசனம் முடிஞ்சால் அர்ச்சனை அது மட்டும்தான் நம்ம இந்த பேக்கேஜில் பண்ண முடியும். ஸோ நீங்கள் தனியாக வரும்பொழுது இந்த சனீஸ்வரன் திருக்கோவிலுக்கு உங்களுக்கு ஏதாவது சனி தசையோ ஏழரை சனியோ இருந்துச்சுனாக்கா நீங்கள் அந்த மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிறதுக்கு தனியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் நிறையாவே இருக்கும். ஸோ அப்படி வரும் பொழுது எப்படி வர்றது, எங்கே தங்குறது, என்னென்ன பரிகாரங்கள், அது எல்லாமே அந்த வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருக்கோம். பொதுவாக இங்கே திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் திருக்கோவிலுக்குள்ளே லக்கேஜோ இது நம்ம கேமரா இந்த மாதிரிலாம் வந்து அலௌடு கிடையாது. அதாவது மற்ற கோவிலில் கேமராவை பைக்குள்ளே வச்சுட்டு போகலாம். ஸோ இங்கே வந்து லக்கேஜ் எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து லக்கேஜ் பாதுகாக்கிற இடத்துல வச்சுட்டு திரும்பி போகணும். ஸோ நம்ம வந்து இந்த கேமரா வந்து இது வரைக்கும் தான் நம்ம வந்து அலோட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இங்கே வச்சுட்டு நம்ம கோயிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி வந்து மற்ற டீட்டெயில்ஸை சொல்கிறவங்க கிட்ட. நாம் வந்து இப்போ திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை தரிசனம் செஞ்சாச்சு. ஸோ நாம் வந்து டோட்டலாக வந்து இன்றைக்கி வந்து நவகிரக திருத்தலத்தை நம்ம இன்றைக்கி காலையிலேருந்து தொடங்கி ஒவ்வொரு திருத்தலமாக பார்த்து இப்போ வந்து வெளியில் வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா காலையில் 5:30க்கு தொடங்கணும். இப்போ கரெக்டாக வந்து 5:30 மணி ஆகுது. இப்போ எல்லா கோவில் 9 கோவிலையும் பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து நேராக வந்து நம்ம கும்பகோணம் தான் போக போகிறோம். நம்ம வந்து இந்த பேக்கேஜ் ட்ரிப்பை பற்றி நாம் ரிவ்யூ சொல்கிறத விட ஸோ இதில் வந்து புதுசாக வந்து பங்கேற்றிருக்காங்க நிறைய பக்தர்கள். ஸோ அவங்களோட ஃபீட்பேக் என்ன, அவங்க வந்து எப்படி இதை வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எனக்கு வந்து கும்பகோணம் தான்.
ஓகேங்க.
என்னுடைய இது வந்து இப்போ என்னன்னா, இது தமிழ்நாடு அரசுக்கும் அறநிலையத்துறைக்கும் அதை தாண்டி நம்மளோட கூடவே பயணிக்கின்ற கும்பகோண கோட்டை மேலாளர் மற்றும் நம்ம சக ஓட்டுநர், நடத்துனர், வழிநடத்தும் அம்மா, அவர் எல்லாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம் ஆ சரிங்க. இது வந்து எப்படி வரக்கூடிய எல்லா ஊர்லேருந்து பக்தர்கள் வர்றாங்க, எப்படி பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் ஒரே நாளில் நம்ம 9 நவக்கிரக கோயிலையும் பார்க்குறது வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
ஓகே
அது கிடைக்கிறது நமக்கு வந்து ரொம்ப அரிதான இருக்குது.
ஓகேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றீங்க இது.
கட்டாயம் அனைவருக்கும் இது ஒரு நல்ல வழிகாட்டு முறை தான்.
சரிங்க. இவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது? இவங்களுடைய ஏற்பாடுகள், அதாவது உணவு, இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்களா?
நம்ம இது வந்து நம்மளோட கூடவே நம்ம கும்பகோணம் கோட்டை நம்மளோட கூடவே பயணிக்கிறார்கள்.
ஆ
நமக்கு உறுதுணையாக குற்ற நண்பராக இருக்கிறார்கள்.
ஓகேங்க. இதை மேம்படுத்தணும்னா ஏதாவது ஒரு சஜஷன் இருக்குங்க?
இதுக்கு வந்து நீ வருங்க, நீ இது நீ வெயில் காலம் இருக்கிறனால ஓரளவுக்கு நமக்கு ஏசி கோச்சா நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி இன்னும் கூட பஸ்ஸுகள் நமக்கு அரேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ வணக்கம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சார் மாரியங்கள் பக்கம் காளக்குடி.
களத்தூர். உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் மோகன்.
சரிங்க. இப்போ வந்து இந்த ரதம் வந்து தொடங்கி, அதாவது இந்த யாத்திரை வந்து தொடங்கி 4வது ட்ரிப் இது.
நாலு
ஸோ இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுருந்தீங்களா?
இல்லை, ஆன்லைனில் பார்த்து.
பார்த்தீங்க. சரிங்க. இந்த 9 நவகிரகத்துக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்களா? இதுதான் புதுசு.
இல்லை, வரல, புதுசு இப்போ தான்.
ஓகே.
புதுசு.
எப்படி இருக்குது உங்களுடைய அணுகுமுறை? எப்படி இருக்குது?
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது.
நல்லா
இவங்களுடைய அந்த ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்குது?
எல்லாம் அருமையாக இருக்குது.
நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ, நல்லா.
நீங்கள் வந்து இது எப்படி இருக்குது? அதாவது இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஏற்பாடு செஞ்சிருக்கிற இந்த நவகிரக யாத்திரை அப்படிங்கிறது எப்படி இருக்குது? உங்களுக்கு உங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது? ஃபுட்டெல்லாம் எப்படி நல்லா இருக்குங்களா? என்ன அதை பற்றி?
இதெல்லாம் நல்லா
ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த 9 திருக்கோவிலையும் நீங்கள் சொந்தமாகவே தனியாக வந்தால் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது. பார்க்க முடியாது, அதுவும் ஒரே நாள்ல முடியாது, கண்டிப்பா
பார்க்க முடியாது, ஒரே நாளில்
ஒரே நாளில்
முடியாது.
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 இந்த ட்ரிப்புங்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு,
ஓகேங்க.
ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
நல்லா இது பண்ணுறாங்க,
என்ஜாய் பண்ணி கடவுளை நல்லா தரிசனம் பண்ணோம்.
சரிங்க.
என்ஜாய் பண்ணோம்.
ஏன்னா நம்ம தனித்தனியாக வர்றப்ப இவ்வளோ சீக்கிரம் நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு வர்றதுங்கிறதுனா ரொம்ப சிரமம்.
பார்த்துட்டு போக முடியாது. ரெண்டாவது அப்படி வந்து யாரும் யோசிக்கவும் மாட்டோம். ஒரே நாளில் 9 நவகிரகத்தையும் பார்த்துட முடியும் அப்படின்னு ஒவ்வொரு ஃபேமிலியும் வந்து டிசைட்
இந்த 2 மணி 3 மணிக்கெலாம்
ஆமாம்.
பண்ண முடியாது.
திறக்க மாட்டாங்க கோயில்.
ஒரு கோவிலுக்கு தான் போகலாம். ஒரு இது பண்ணோம்னா, பட் இது ஒரே நாளில் 9 கோவில் தெரியாது,
நம்ம போகும்போது திறந்துருந்தாங்க.
சரிங்க.
ரொம்ப கிடைக்கத்தக்க நல்லா இருக்கு,
இவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குங்க? அவங்கள வந்து
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லாவே இருக்கு. சூப்பரா சூப்பர்,
சூப்பராக பார்த்துக்கிறாங்க.
நல்லா இருக்கு,
ஓகேங்க. அந்த ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸு இதெல்லாம்
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்குது.
சரி.
எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு.
சரிங்க. இது நீங்கள் இதை இன்னும் மேம்படுத்தணும்னா ஏதாவது ஒரு ஆலோசனை ஏதாவது சொல்கிறாப்புல ஏதாவது இருக்குங்களா?
இதுல குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இன்னும் அடுத்தடுத்து வேற வேற கோயில்களுக்கு போறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது நடக்கணும். இதோட நிறுத்திடாம இது தொடர்ச்சியா நடக்கணும்.
ஓகே
இந்த தமிழ்நாடு அரசு எங்களுக்கு உதவி பண்ணணும்.
ஓகே. எங்கேருந்து வரீங்க சார்?
பெங்களூரு.
உங்கள் நேம் சார்?
அருண்.
ஓகே. எப்படி இருந்தது இந்த ட்ரிப்பு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஓகே.
ஆ,
9க்கு இதையும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டைம் ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக ఉంది.
எல்லா கோவிலும் நல்லா தரிசனம் பண்ணீங்க.
நல்ல தரிசனம் ஆயிடுச்சு.
Okay okay.
Good, okay, thank you.
Karaikal Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய தொழிற்சங்க தலைவராக இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்டு பார்ப்போம். சார் வணக்கம் சார். இப்போ வந்து நான் இன்னைக்கு காலையில் தொடங்கினதுலேருந்து ஒவ்வொரு கோவில்லையும் அந்த டெப்போவை சேர்ந்த யாராவது ஒரு பொறுப்பாளர் வந்து அந்த பஸ்ஸை ரிசீவ் பண்ணி அவங்கள, ஏற்கனவே 3 பேர் இருக்கிறாங்க, டிரைவர், கோ டிரைவர் இருக்கிறாங்க, கைடு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க டெப்போலேருந்து ஒருத்தவங்க வந்து அதை கைட் பண்ணி திரும்பி அந்த பஸ்ஸை வந்து ரிசீவ் பண்ணி திருப்பி சென்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இந்த ஏற்பாடுகள் இந்த இங்கெல்லாம் எப்படி இருக்குது, இன்னும் இதை பற்றி சொல்லுங்கள்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவங்களும் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களும் சோழன் போக்குவரத்து கழகத்தினுடைய மேலாண் இயக்குநர்களுடைய வழிகாட்டுதலின்படி இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
இந்த நவகிரகத்தை பொறுத்தவரையிலையும் ஒரே நாளில் பார்க்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம்
இந்த அரசு பேருந்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுனால இதை வந்து ஈஸியாக பார்த்துறாங்க மக்கள். அதுக்கு அங்கங்கே அந்தந்த கோயிலில் இன்சார்ஜ் போட்டிருக்காங்க எங்களை.
ம்
நாங்கள் வந்து இப்போ திருநள்ளாறு கோயிலில் வந்து இருந்து மக்களை எல்லாரையும் அழைச்சிட்டு போய் சாமியை தரிசனம் பண்ண வச்சுட்டு திரும்ப கொண்டாந்து அவங்களுக்கு தேநீர் வழங்கி அவங்கள மரியாதை பண்ணி அனுப்பியிருக்கோங்க.
ம் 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 மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த கோவில் மட்டும் இல்லை, ஏன்னா கும்பகோணங்கிறது கோவில் நகரம், இன்னும் நிறைய கோவில் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பண்ணுறாங்க. ஸோ அதையும் வந்து ஒரு ஆலோசனையாக ஏதாவது அரசு போக்குவரத்து கழகம் கருத்தில் எடுத்துக்கிட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது சொல்லுங்கள்.
இது தமிழக முதலமைச்சர் உங்கள் வழிகாட்டுதலும் படியில் இன்னும் சிறப்பான சேவையை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
நன்றி.
நோக்கம்.
இந்த பிரயாணத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பஸ் கூட சப்போர்ட்டிங்காக வந்து ஒரு டிரைவர், ஒரு கோ டிரைவர், அடுத்து பார்த்தோம்னாக்கா கைடு. ஸோ அந்த கைடுக்கு சப்போர்ட்டிங் கைடு. ஸோ இந்த மாதிரி 4 பேர் நம்ம கூட வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய அந்த தரிசன அனுபவம், ஸோ இது முக்கியம் அப்படின்றத அவங்க மனசில் வச்சுட்டு ரொம்பவே சூப்பராகவே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் வரக்கூடிய பயணிகள் சிரமப்பட்டுடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னைய பொழுது அப்படிங்கிறது ரொம்பவே திருப்தியாக இருந்தது. இன்னைக்கு காலையில் புறப்பட்டதுலேருந்து பீஸ்ஃபுல்லாக கூட்டம்லாம் அதிகமாக இல்லாமல் ரொம்ப தாராளமாக சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்துட்டு இங்கேருந்து அப்படியே, அதாவது இதுதான் லாஸ்ட் பாயிண்ட் இல்லைங்களா. ஸோ இங்கேருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னாக்கா, ஸோ இங்கேருந்து காரைக்கால் போயிட்டு காரைக்கால்லேருந்து உங்களுக்கு ஈசிஆர் வழியாக பஸ் நிறையா இருக்கும். ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே திருநள்ளாரோடு முடிச்சுட்டு ஸோ அப்படியே போகிறாங்க. ஸோ ஏன்னா கும்பகோணம் வந்துட்டு கும்பகோணத்துலேருந்து போகிறதுக்கு இது பெஸ்ட்டு. ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே வந்துட்டு வராங்க. ஸோ நீங்களும் பிளான் பண்ணும்போது நீங்கள் கடைசியாக இந்த ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டீங்க அப்படின்னாக்கா திருநள்ளாறுலேருந்து நீங்கள் காரைக்கால் போயிட்டு காரைக்கால்லேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதேமாரி பிளான் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு டைம் வந்து சேவிங்ஸாக இருக்கும்.